பண்ணியிருக்காங்க, அவங்களும் எந்த எங்கேருந்து பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் ஊர் பேரும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு எங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்கேருந்து நமக்கு வந்து ஒரு உறவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன். அவ்வளோதான். கீரை வந்து ரொம்ப சிம்பிள் தான் செய்யறது. முருங்கைக்கீரை நல்லா பறிச்சுட்டு வந்து அந்த கொம்போட நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எண்ணெய் கடுகு உளுந்து கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா வதக்கிட்டு கீரை அள்ளி நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு தேங்காய் வந்து அரைச்சின்னா சின்ன சின்ன பல்லாக போட்டு மிக்சியில் அப்படியே பிளெண்ட் பண்ணி போட்டாச்சு. பூ காவியா அக்கா சூப்பர், தேங்க்ஸ்மா. இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் காமிக்கிறேன் பாருங்க. மா பிஞ்சுலாம் வச்சுருக்கு. அங்கே ரெண்டு காக்கா இருக்குது எப்பயுமே, ஜோடி காக்கா. அதை விட்டு எங்கேயுமே போக மாட்டுது, அந்த மரத்துல தான் உட்காந்துட்டு இருக்கு அந்த ரெண்டு காக்கா. சரி இங்கே தான் அந்த ரெண்டு காக்கா இருக்குது போல அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் அங்கே கீரை பறிக்க போனால் அங்கேயும் ஒரு மாமரம் இருக்குது பக்கத்தில். அந்த மரத்துலையுமே ரெண்டு காக்கா உட்காந்துட்டு இருக்குது. எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல, எது எதனால் இந்த மாதிரி மாமரத்தில் காக்கா எங்கே ஜோடியாக உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயுமே போக மாட்டுது அந்த காக்கா, என்றைக்கு மட்டும் பார்க்கல, டெய்லியும் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த கீரை வச்சுக்கோ. கீரை சுட சுட ரெடி ஆகிடுச்சு. என் பையனுக்கு சாப்பாட்டுக்கு போட்டு கொடுத்துட்டேன். உப்பு தான் இருக்குதா என்னன்னு தெரியல, பார்க்கல. உப்பு இருக்குதான்னு பார்க்கலாம். மாமரத்தில் ஜோடியாக ரெண்டு காக்கா உட்காந்துருக்கு. காக்கா பத்து நாளாக இருக்குது. சரி இங்கே தான் பக்கத்தில் ஏதோ உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தேன். கீரை பறிக்க போகிறேன், அங்கேயும் ஒரு மாமரத்தில் ரெண்டு காக்கா உட்காந்துருக்கு. அது ஜோடியாக பக்கத்து பக்கத்தில். கீரை வெந்துச்சா உப்பு இருக்குதான்னு செக் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு, அந்த சூட்டில் இருக்கட்டும். ஒரு இந்த கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தினோண்டு ஒரு சின்ன கா மூடி கூட சொல்லலாம். இந்த தேங்காவும் இதில் ஒரு மூணு பத்து எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம வீட்டில் என்ன சமையல் சொல்லி பார்த்துடலாமா? சாப்பாடு. அப்புறம் இது வந்து முட்டை வந்து வறுத்து என் பையனுக்கு ரெண்டு முட்டை வந்து நாலாக கட் பண்ணி மிளகாத்தூள் போட்டு இதில் கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை போட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து சாம்பார், முள்ளங்கி சாம்பார். அப்புறம் ரசம், கொஞ்சமாக ரசம் வச்சேன். ரசம் வந்து எங்கள் வீட்டில் வச்சா சீக்கிரமே காலியாக ஆகாது, அதனால் கம்மியாக வச்சேன் ரசம். அப்பளம் வந்து அவன் கவரோடு எடுத்துகிட்டு போயிட்டான் உள்ளே சாப்பிட. அப்புறம் கீரை, முருங்கைக்கீரை பொரியல். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா அக்கா? காவியா ஒன்றும் சாப்பிடல, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இந்த ரசமும் முருங்கைக்கீரையும் வச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன். சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வந்து ஆஞ்சநேயர் கோயில் போகலான்னு இருக்கேன். இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து காரிய சித்தி ஆஞ்சநேயர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு நம்ம மனசில் ஏதாவது ஒரு குறை, நமக்கு ஒரு வேண்டுதல் இருந்தால் வச்சுருந்தா நம்மளோட காரியம் வந்து காரிய சித்தி, காரியம் வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கா கோயில் போகலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைவில் தொடர்ந்து இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி என்னோடய லைவ் வந்தால் வாங்க, வந்து கமெண்ட்.